ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நினைத்தேன் வந்தாய் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சுடரை பார்க்குறதுக்காக அவங்க அப்பா வராங்க. அப்போ சுடரோட அப்பா வந்து குழந்தைங்களை பார்க்குறதுக்குன்னு சொல்லிக்கிட்டு அவங்க மேலே மாடிக்கு போகிறாங்க. அப்போ குழந்தைங்களாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து சாக்லேட் கொண்டு கொடுக்கும்போது யாருமே வாங்காமல் பேசாமல் இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க அப்பா கேட்குறாங்க, ஏம்மா ஏம்மா அந்த தாத்தா மேலே உங்களுக்குலாம் என்னம்மா கோபம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தாத்தா எங்களுக்கெல்லாம் உங்கள் மேலே எந்த கோபமும் கிடையாது அப்படின்னு அபி சொல்லவும், அப்போ அந்த சாக்லேட்டை வாங்கிடுங்க அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வாங்கிக்கோங்க அப்படின்னு அபி சொல்லவும், அப்போ குழந்தைங்க எல்லாருமே சாக்லேட் வாங்குறாங்க. சரி நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடலாமா அப்படிங்கும்போது, ஓ ஓகே விளையாடலாமே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களாம் ஓடி வராங்க. பார்த்தோம்னா குழந்தைங்களும் சுடரோட அப்பாவும் சேர்ந்து ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவர் சரிம்மா நீங்களாம் படிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கீழே இறங்கி வராங்க. அப்போ சுடர் கேட்குறாங்க, அப்பா குழந்தைங்களாம் உங்ககிட்ட பேசுனாங்களாப்பா அப்படிங்கும்போது, பேசுனாங்களாவா, நாங்கள் எல்லாரும் இவ்வளோ நேரம் விளையாடிக்கிட்டு இப்போ தாம்மா நான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்றீங்க, என்னால் நம்பவே முடியல அப்படிங்கும்போது, ஆமாம்மா குழந்தைங்களாம் என்கிட்ட எப்பவும் போல எவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டுட்டு சுடர் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் குழந்தைங்களாம் என்கிட்ட தான் பேச மாட்டுக்காங்க அப்படிங்கும்போது, அதெல்லாம் சரியாயிருமா, அதுங்க என்னதான் இருந்தாலும் சின்ன குழந்தைங்க தானே, அதனாலதாம்மா அப்படி இருப்பாங்க, சீக்கிரமாவே உன்னை பத்தி புரிஞ்சுப்பாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு வந்து சுடரோட அப்பா வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப சுடர் சொல்றாங்க, சரிப்பா குழந்தைங்க தான் பரவாயில்ல, ஆனா அவரே இப்படி தானே இருந்துட்டு இருக்காரு, என்ன இருந்தாலும் அவர் என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசுறது கிடையாதுப்பா, எனக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே எரிச்சலா இருக்கு அப்படின்னு சுடர் சொல்லவும், அம்மா நீ என்ன சொல்றமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாப்பா நீ மாப்பிள்ளைய பத்தி மட்டும் தப்பா பேசாத, சொல்ல போனாக்கி உன்னை நான் பார்க்க வந்ததுக்கு காரணமே அவர் தான் அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா உன்னை பத்தி தான் அவர் சொல்லிட்டு உன்னை பாக்குறதுக்காக அவர் தான் எங்க வரவழைச்சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளாஷ்பேக்காக ஒரு கதையை காட்டுறாங்க. அப்போ வந்து எழில் வந்து சுடரோட அப்பாவுக்கு ஃபோன் பண்றாங்க. சுடர்கிட்ட நாங்கள் யாருமே பேசுறது கிடையாது, அவ தனிமையில இருக்கிற மாதிரிக்கே உணருதா, அதனால நீங்க வந்துட்டு போனீங்கன்னா கொஞ்சம் அவளுக்கு நல்லா இருக்கும், என்னதான் நாங்க அவன் மேல கோவத்துல இருந்தாலும் அவ இந்த மாதிரிக்கு இருக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது, நீங்க அவளை அப்பப்போ வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை வந்து சுடரோட அப்பா சொல்லவும், இதை கேட்டதுமே சுடர் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னப்பா சொல்றீங்க, எனக்கு கொஞ்சம் கூட வந்து ஆச்சரியமா இருக்குது, இது நம்பவே முடியலப்பா அப்படிங்கும்போது, ஆமாம்மா மாப்பிள்ளையால தான் நானே உன்னை பார்க்க வந்தேன், அதனால நீ மாப்பிள்ளைய பத்தி தப்பா பேசாதம்மா அப்படின்னு சொல்லவும் சுடர் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அவர் அங்கிருந்து உடனே கிளம்பி இருந்தாரு. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா எழில் வராங்க. அப்ப சுடரோட அம்மா வந்து சுடர்கிட்ட கேட்கறாங்க, என்னம்மா நீ சாப்பிடலையே அப்படிங்கும்போது, இல்லத்த நான் அவருக்கு சாப்பாடு போட்டுட்டு நான் அப்புறமா சாப்பிடுது அப்படிங்கவும், இதை கேட்டுட்டு அவங்க ரொம்பவே கனகவழி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சுடர் வந்து எழிலுக்கு சாப்பாடு பரிமாறுதாங்க. அப்ப சுடர் சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், சாப்பாடு மட்டும் நீங்க வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடாது, அந்தந்த நேரத்துக்கு சாப்பிட்டுருணுங்க அப்படின்னு சொல்லவும், அப்ப எழில் வந்து பாக்குறாங்க, என்ன உன் பேச்சுல இன்னைக்கு ஒரு மாற்றம் தெரியுது அப்படிங்கும்போது, அப்ப சுடர் சொல்றாங்க, அப்பா என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னாருங்க, அப்பா வந்துட்டு நீங்க பேசினது எல்லாமே என்கிட்ட சொன்னார் அப்படிங்கவும், என்ன இருந்தாலும் சரிதான் நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களா அது போற அப்படிங்கும்போது, அப்ப வந்து எழில் பாக்குறாங்க, எல்லாமே உங்க அப்பா உங்ககிட்ட சொல்லிட்டாரு அப்படிங்கும்போது ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு, ஏதோ நீ இந்த மாதிரிக்கு தனிமையில இருக்கிறிய, வீட்டில் உங்ககிட்ட யாருமே பேசாம இருக்கிறாங்க அப்படின்னால தான் உங்க அப்பாவை வந்து நான் வர சொன்னேன், அதுக்காக நீ வந்து ஓவரா என்கிட்ட அட்வான்டேஜ் எல்லாம் எடுத்துக்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்லவும் சுடர் வந்து எதுவுமே பேசாம சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து மனோகரியை தான் காட்டுறாங்க. மனோகரி வந்து அவங்க அப்பா வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து அங்கே எழில் வந்துருந்தாங்க. என்ன இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கும்போது எங்க அப்பா என்ன அனாதையை விட்டுட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மனோகரி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே வந்து சுடர் எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ பார்க்கும்போது அவங்க அப்பா கையில ஒரு லெட்டர் இருக்குது. அந்த லெட்டரை வந்து அவங்க எழில் வந்து படிக்கிறாங்க. படிச்சு பார்த்தோம்னா அதுல என்ன மாதிரிக்கு எழுதியிருக்காங்கன்னா, என் பொண்ணை வந்து நான் விட்டுட்டு போறேன், என் பொண்ணுக்கு வந்து துணையாட்டு எழிலும் அவங்க அம்மாவும் தான் இருக்கணும், என் பொண்ணோட எல்லா இதுக்கும் அவங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதி எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே எழில் சொல்றாங்க, உங்க அப்பா இந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்கிறாரு, சொல்ல போனாக்கி உண்மையில எல்லாமே உனக்கு நாங்க தான் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு மனோகரி நினைக்கிறாங்க, இதுக்கு தானே நான் எல்லாமே பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மனோகரி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அதை வெளிக்காட்டிக்காம அவங்க கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இன்னுமே எனக்கு யாருங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நாங்க இருக்கிறோம், வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோகரியை வந்து தன்னுடைய வீட்டுக்கு எழில் வந்து அழைச்சிட்டு வராங்க. அப்ப கனகவல்லியை பார்த்ததுமே வந்து மனோகரி வந்து கெட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப கனகவல்லி சொல்றாங்க, அப்பாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை வரும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லம்மா, இன்னும் உனக்கு எல்லாம் நாங்க இருக்கிறோம் அப்படிங்கவும் உடனே மனோகரி சொல்றாங்க, எங்க அப்பா என்ன இப்படி விட்டுட்டு போவாருன்னு சொல்லி நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லம்மா அப்படின்னு சொல்லும் போது நீ அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத, வா வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மனோகரி வந்து ரூம்ல இருக்கும்போது அப்ப அங்க செல்வி வராங்க. அம்மா கவலைப்படாதீங்கம்மா,
அப்பா இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டாரு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மனோகரி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத செல்வி வந்து அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. என்னம்மா நீங்க சிரிக்கிறத பார்த்தா பயமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்ப மனோகரி சொல்றாங்க, நானாவது இந்த மாதிரிக்கு அலறதாவது எல்லாமே என்னுடைய மாஸ்டர் பிளான் தான் அப்படிங்கிறாங்க. என்னன்னு சொல்றீங்க அப்படின்னு செல்வி கேட்கவும் அப்போ வந்து பிளாஷ்பேக்காக ஒரு கதையை காட்டுறாங்க. அவங்க அப்பா இறந்து போன மாதிரிக்கு ஒருத்தங்களை வந்து ரெடி பண்றாங்க. அப்போ வந்து அவங்க அப்பாவோட வாட்ச் பிரேஸ்லெட் எல்லாமே வந்து அவங்களுக்கு போட்டு அவங்க வந்து அவங்க அப்பா மாதிரிக்கு நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே செல்வி அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் அந்த வீட்டுக்குள்ள திரும்பி வரணும்ல, அதுக்காக தான் இந்த மாதிரிக்கு ஒரு திட்டத்தை போட்டேன், இதுக்கு எங்க அப்பாவும் ஹெல்ப் பண்ணாரு, சொல்ல போனா எங்க அப்பா அந்த ஊர்ல இல்ல, அவர் வேற ஊருக்கு நான் அனுப்பிவிட்டுட்டேன், இப்போ இங்க இவங்க எல்லாத்துக்கும் எங்க அப்பா இறந்து போனதான் வந்து நான் காட்டியிருக்கிறேன், ஆனா உண்மையிலே எங்க அப்பா உயிரோட தான் இருக்கிறாரு, இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு எனக்கு வேற வழி தெரியல, அதனாலதான் அந்த மாதிரிலாம் பண்ணினேன், நான் மட்டும் இந்த வீட்டுக்குள்ள இல்லைன்னா கண்டிப்பா எழிலும் சுடரும் வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க, அது நடக்கக்கூடாது, அதுக்காக தான் திட்டம் போட்டு இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே செல்வி ரொம்பவே பேரதிர்ச்சியோட இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட எடுத்துட்டு போறாங்க. அடுத்தது மனோகரி என்ன பண்ணுவாங்க, எழிலையும் சுடரையும் சேர விடாம பண்றதுக்காக அவங்க என்ன மாதிரிலாம் பிரச்சனையை வந்து கையாளுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.